ஆவடி பக்கத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் கையில் கட்டையை எடுத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்கள, சும்மா உட்கார்ந்துருக்கிறவங்கள வயசு வித்தியாசம் பார்க்காம இஷ்டத்துக்கு அடித்து விளாசிட்டு போயிருக்காங்க. இதே வேலையை ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு பேச்சு வடக்கே எவனாச்சும் பார்த்துருந்தான்னா, எங்கேயாச்சும் வடக்கே இந்த வேலையை நம்ம ஊரில் பார்த்துருந்தான்னா இந்நேரத்துக்கு நம்ம எப்படி பொங்கி இருப்போம்? இது எவ்வளவு பெரிய இஷ்யூவாக இருக்கும். அவன் அடித்தா என்ன, இவன் அடித்தா என்ன, அடி வாங்குறவனுக்கு வலி வலி தானே. இந்த லட்சணத்தில் இவங்கெல்லாம் காலேஜ் படிக்கிற பசங்களா, அத்தனை பேர் காலேஜ் படிக்கிற பசங்க. இந்த கையில் நல்லா இவ்வளோ பெரிய ஒரு பைப்பு, அந்த அடிக்கிற காட்சி நீங்கள் பார்த்துருக்கணும், பொல்லேன்னு விழுந்துச்சு. முதல்ல உட்காந்துருக்கவனுக்கு, ரெண்டாவது உட்காந்துருக்கவனுக்கு ஏதோ யானை தும்பிக்கையில் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஆசீர்வாத ஆப்ரேஷன். அப்படியே அந்த கட்டை எடுத்துகிட்டு ஓங்கி மண்டல் நட்டும் மண்டல் அடிக்கிறாங்க, பார்த்து நிதானமாக அடிக்கிறாங்க சார். அந்த வீடியோ இந்த மாதிரி இது வந்து ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ கிடையாது, வராத வீடியோ ஏகப்பட்டது இருக்குது. இது அத்தனைக்கும் காரணம் அவங்க போட்ட போதை கஞ்சா. முழுக்க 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 காலங்காத்தால. இப்போ அந்த ஸ்டேஷனில் ரயில்வே போலீஸ் இல்லையா, நார்மல் போலீஸ் இல்லையான்னு கேட்பாங்க. ஆக்சுவலி அங்கே போலீஸ் எல்லாம் இருக்காது. பெரிய பெரிய ஸ்டேஷனில் மட்டும்தான் மோஸ்ட்லி போலீஸ் இருக்கும். அதுலேயுமே எந்நேரமும் போலீஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ அந்த இடத்துல இந்த மாதிரி ஆட்கள்கிட்டேருந்து பாதுகாப்பு பகலில், அதாவது நைட்டு கீட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, இருட்டுனதுக்கப்புறம் கூட சரி ரைட்டு இவங்க இந்த வேலையை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு யாரும் இருக்க மாட்டாங்க. பட்ட பகலில் போட்டு அட்டி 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 அட்டின்னு அடிச்சிருக்காங்க சார். அடிச்சுவிட்டு இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வெறும் 2 பேர் அரெஸ்ட் பண்ணி என்னத்தை பண்ண போகிறீங்க? நிப்பாட்டிட முடியுமா? எப்படி நிப்பாட்ட முடியும்? முதல்ல அதை சொல்லுங்கள். இதுக்கு இப்போது அதாவது ஒன்று போதையை போட்டாதான் ஊருக்குள்ளே ஒழுங்காக இருக்கலாம், அதாவது எந்த சேதாரமும் இல்லாமல் இருக்கலாம், அதை சொல்லுங்கள். இல்லையா தெளிவாக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அதுக்கு ஏற்ற மாதிரி நடவடிக்கையும் தண்டனையும் இருக்கும், ஏதாச்சும் ஒன்று சொல்லலாம்ல சார். இப்படி எதுவுமே பண்ணாமல் எத்தனை நாளைக்கு தான் சார் பயந்துக்கிட்டே இருக்கிறது? வெளியில் நார்மலாக இப்போ அவனுக்குள்ளே அடித்தாங்க பண்ணாங்க சரி, இதே போதையில் வேறு ஏதாச்சும் ஒரு உணர்வு, ஒரு பொம்பளை புள்ள நிற்கிது, ஸ்கூல் படிக்கிற புள்ள நிற்கிது, சின்ன குழந்தை நிற்கிது, அவங்க அந்த நேரத்தில் அந்த தப்பை பண்ணிட்டா அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு என்ன பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது எல்லா இடத்துலையும். உண்மையிலேயே போதை விற்கிறவனுக்கும் போதையை போடுறவனுக்கும் எந்த பயமும் கிடையாது. அதை தொடாமல் தூரமாக விலகி நிற்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் உள்ளுக்குள்ளே அடைக்குது.
எப்போ இவங்க கிட்டேருந்து எங்களை காப்பாற்ற போறீங்க? எப்படி காப்பாற்ற போறீங்க? உண்மையிலே பயமாக இருக்குது சார். நார்மலாக இப்போது ஒரு நாலஞ்சு பேர் ஒரு பேச்சு சொல்கிறான், அவனை பிடிச்சி அடிக்கிறான், என்ன பண்ணுவிய? அடிக்கிற இடத்துல உசுறு போயிடுது, எங்களை விட்டுருவீங்களா? எவனாச்சும் ஒருத்தன் திடீர்னு இவங்க பண்ணுற இம்சை தாங்காமல் அவங்கள அந்த போதையில் அவன் வச்சிருக்க பைப்பே வாங்கி அடிக்கிறான், எதார்த்தமாக உசுறு போயிடுது. அவனை பிடிப்பியல என் மேலே கொலை, அப்படி அடித்தா தப்பா? ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணுங்க சார்.